வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 11-04-2024 சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை ஒன்றுமில்லை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை, குளிகை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:06, கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று இரவு 7 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று காலை 6:06 வரை பரணி, பின்பு கிருத்திகை. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திரம். மேஷராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி ஒற்றுமைகள் கூடும். பரணி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கிருத்திகை வளமான நாள். ரிஷபராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தடைகள் ஏற்படும். வியாபாரத்தில் நிதானமாக செயல்படவும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். கிருத்திகை கடமைகள் கூடும். ரோஹிணி நிதானம் தேவை. மிருகசிரீஷம் மனக்கசப்புகள் நீங்கும். மிதுன ராசி நேயர்களே, வாழ்க்கை துணையின் மூலம் ஆதரவான நிலையும் அனுகூலமும் ஏற்படும். அலைச்சல்கள் கூடும். நட்பு வட்டாரம் விரிவடையும். உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். எதிர்பாராத மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் அனுகூலமான நாள். திருவாதிரை ஆதாயங்கள் கிடைக்கும். புனர்பூசம் மகிழ்ச்சிகள் உருவாகும். கடகராசி நேயர்களே, பொருளாதாரத்தில் நெருக்கடிகள் நீங்கும். அலைச்சல்கள் கூடும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். ஆர்வமான நிலை ஏற்படும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். ஒத்துழைப்பான நிலை மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் நெருக்கடிகள் தீரும். பூசம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆயில்யம் மாற்றங்கள் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சுற்றி உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். ஆர்வமான நிலை ஏற்படும். மேன்மைகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகம் ஆசைகள் பூர்த்தியாகும். பூரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்திரம் ஆர்வம் ஏற்படும்.
கன்னி ராசி நேயர்களே, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலை ஏற்படும். நினைத்த காரியம் நிறைவேறும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். வேலை தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். தாயாரின் தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த கடமைகள் கூடும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் தடைகள் நீங்கும். ஹஸ்தம் மனக்கசப்புகள் நீங்கும். சித்திரை கடமைகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் நிறைவேறும். சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். சித்திரை நட்புகள் கிடைக்கும். சுவாதி வருமானம் கூடும். விசாகம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே நெருக்கம் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். தேகநலன் சீராகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேலை தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். எதிர்பாராத முன்னேற்றங்கள் உண்டாகும். கௌரவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் நெருக்கம் ஏற்படும். அனுஷம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். கேட்டை கௌரவங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, எதிலும் துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுவீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். வேலை செய்யும் இடத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நிம்மதியான நாள். இருப்பினும் செலவுகள் வந்து நீங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் தன்னம்பிக்கை ஏற்படும். பூராடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திராடம் யோசித்து செயல்படவும். மகர ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஆடம்பர செலவுகளினால் சேமிப்புகள் குறையும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவோணம் ஒத்துழைப்புகள் கூடும். அவிட்டம் கடமைகள் கூடும். கும்பராசி நேயர்களை, மனதில் புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் வளமான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் திறமைகள் கூடும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அவிட்டம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். சதயம் ஒத்துழைப்பான நாள். பூரட்டாதி திறமைகள் கூடும். மீன ராசி நேயர்களே, எதையும் சமாளித்து வெற்றிகள் காண்பீர்கள். மற்ற ஊழியர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கௌரவங்கள் மேலோங்கும். முயற்சிகளில் முன்னேற்றங்கள் உண்டாகும். உதவிகள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றமான நிலை கிடைக்கும். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் மாற்றியமைத்துக் கொள்வீர்கள். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். பூரட்டாதி திறமைகள் கூடும். உத்திரட்டாதி உதவிகள் கிடைக்கும். ரேவதியை அனுசரித்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.